எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu Scientific Astrology சேனலின் நேயர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். மேலும் ஒரு முக்கிய தகவல்களோடு கிரகங்களின் அடிப்படையிலே ஒரு முக்கிய விஷயம், வாழ்க்கையிலே, வாழ்க்கை அல்ல, இந்த உலகம் மனிதர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பதற்கு இது மிக முக்கியம். இதற்குள் இறைவனை காண முடியும். அப்படி ஒரு அற்புதம். அது என்ன என்று இந்த பதிவிலே பார்ப்போம். அது ஒரு முக்கிய விஷயம் என்றால், தாய்மை அடையும் யோகம், சந்ததி யோகம் நூறு சதவீதம் யாருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும். இது பொதுவாகவே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத பெண்களுக்கு இறைவன் கொடுத்த வரம், இயற்கையில் அமைந்துவிடும். அந்த இந்த புள்ளி ஒரு சதவீத பெண்களுக்கு சில சமயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இது பல நிலைகளிலே எல்லோராலும் மற்ற தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மக்களால் பேசப்படக்கூடிய அளவிற்கு வந்து விடுகிறது. அதனால் இந்த பதிவை பொறுத்தவரை திருமணமாகி குழந்தை வரத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வருடத்திலே அந்த குழந்தை வரதற்கான வாய்ப்பு எந்த ராசிகளுக்கு, எந்த லக்னத்திற்கு இறைவன் தரக்கூடிய அருளாய் கொடையாய் அமையும் என்பதை பற்றித்தான் இந்த பதிவு. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். தாய்மை என்பது ஒரு உன்னத வடிவம், நிபந்தனையற்ற, அதாவது கண்டிஷன்லெஸ் லவ். அன்பிற்கு பல இடங்களிலே ஏதேனும் ஒரு கண்டிஷன் இருக்கும், இல்லை என்றால் அன்பை வைத்தே ஏமாற்றக்கூடிய அளவிலே பலர் இருப்பார்கள். ஆனால் இந்த தாய் அன்பு மட்டும்தான் அக்மார்க் என்று சொல்லக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியது, மிகப்பெரிய அற்புதம். அது மட்டுமல்ல, தியாகத்தின் உருவம். ஒரு குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பிலிருந்து வளர்ந்து தாயாகி, அந்த தாயினுடைய உடலுக்குள் வளர்ந்து உடல் நலம், உறக்கம் இவற்றையெல்லாம் விட்டு கனவுகளை எல்லாம் தியாகம் செய்து ஒரு தாயானவள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். அதே போல் ஒரு குழந்தைக்கு முதல் ஆசிரியர் தாயாகத்தான் இருப்பார். பாதுகாப்பு அரண், ஒரு குழந்தை என்றால் பாதுகாப்பு அரண். அதனால்தான் ஒரு குழந்தை சரியான முறையிலே ஒரு தாய் வளர்க்கக்கூடிய அந்த கடமை என்பது ஒரு தாய்க்கு அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஒரு குழந்தை என்பது சாதாரண விஷயம் அல்ல. பொறுமை நூறு சதவீதம் அல்ல, முழுக்க முழுக்க பொறுமை, எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து உடல், ஊன், அது மட்டுமல்ல உறக்கம், இவற்றையெல்லாம் விட்டு கொடுத்து அந்த குழந்தை பிறந்த பின்பும் கூட வளர்ப்பதில் பெண்களுக்குத்தான் பல பங்கு இருக்கிறது. ஆகையினாலே ஒரு நல்வழியாக இருக்க வேண்டும் என்றால் தாயின் வழியில்தான் இருக்க முடியும். தெய்வம் எல்லா இடங்களிலும் இருக்க வாய்ப்பில்லை என்று தான் கடவுள் இந்த தாய்மை என்ற இந்த அற்புத பண்பை மனிதருக்குள் திணித்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். இது ஒரு வரம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே பார்க்கும்போது ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மீனம் போன்ற இந்த அற்புத ராசிகளுக்கு குழந்தை வரம், சந்ததி பாக்கியம் என்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக, அதாவது மற்ற எல்லோருக்குமே வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லிவிட்டு சிலருக்கு இந்த வாய்ப்பு சற்று தள்ளி போகக்கூடிய சூழ்நிலையில நிச்சயம் அமைந்துவிடும் என்பது இந்த ராசிக்காரர்களுக்கு இருப்பதாக என்னுடைய அந்த கணித முறையின்படி நான் உங்களுக்கு இதிலே அன்போடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். குழந்தை வரம் அதிக வாய்ப்பு ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மீனம். சற்று தாமதம் அல்லது ஏதாவது ஒரு விஷயம், ஒரு சிறு மருத்துவமோ அல்லது சிறு முயற்சியோ சிறு கட்டுப்பாடுகளின் அடிப்படையிலோ மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் ராசிகளுக்கு நிச்சயம் அமையக்கூடிய வாய்ப்பு சாத்தியம். ஆனால் கவனம் தேவை. அல்லது ஏதோ ஒரு விஷயத்திற்காக தாங்களாகவே குடும்ப கட்டுப்பாடு என்று பிளானிங் என்று தள்ளி போகக்கூடிய விஷயம் என்றால் மேஷம், சிம்மம், மகரத்திற்கு வாய்ப்பு. அதுவும் மகரத்திற்கு வளர்ச்சிக்கான வருடம் என்று சிலர் தவறாக நினைத்து, அதாவது பணத்தையே சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்து விட்டு வரக்கூடிய குழந்தை வரத்தை எந்த காரணத்திற்கொண்டும் தள்ளி போடக்கூடாது. மகரத்தை பொறுத்தவரை எது எப்போது வருகிறதோ அது அப்போது இறைவன் தரக்கூடிய அற்புதம். ஆனால் பலர் இந்த வருடம் வேண்டாம், அடுத்த வருடம் நான் இப்போது வெளிநாட்டிற்கு செல்ல இருக்கின்றேன், ஒரு முக்கிய படிப்பை படிக்கின்றேன் என்று சிம்மம், மகரத்திற்கு மகரம் இதை தள்ளி போடக்கூடிய சூழ்நிலை இந்த மேஷமும் இதற்குள் சிக்கும். ஆகினால் இந்த மேஷம், சிம்மம், மகரம் ஒன்றோடு ஒன்று எப்படி சூரியன் தொடர்புள்ள ராசிகளாக இருக்கும்போது அவற்றிலே மேஷம் சூரியன் உச்சம் பெறக்கூடிய இடம், சிம்மம் சூரியன் ஆட்சி பெறக்கூடிய இடம், மகரம் இங்கு சூரியனுடைய ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. ஆகையினால் இந்த சூரியனோடு தொடர்பு இருக்கிறது. ஆகையினால் முக்கியமாக ஏதோ ஒன்றை வைத்துக்கொண்டு குழந்தை வரத்தை இப்போது வேண்டாம் அப்புறம் என்று நீங்களே தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை என்பது இந்த மூன்று ராசிகளும் திட்டமிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான கருத்து. இந்த குழந்தை வரம் வேண்டும் என்றால் ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி குரு, செவ்வாய், சுக்கிரன் இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒரு சிறப்பு நிலையிலே பெறும்போது குழந்தை வரம் என்பது இயற்கையிலேயே அமைந்துவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குழந்தை வரம் பொதுவிலே சிறப்பாக அமையும். குழந்தை வரம் என்பது பொதுவில் எல்லா பெண்களுக்கும் அதற்கான பருவத்திலே நான் சொன்னது போல் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இறைவன் கட்டமைத்திருக்கிறார், தந்து விடுவார். ஆனால் சிலர் பல முயன்றும் இதுவரை குழந்தை வரம் இல்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு அந்த கவலை இனி வேண்டாம். அன்பு நேயர்களே, ஜோதிட ஆலோசனை பெறுவதற்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து பல நூறு அழைப்புகளும் பல நூறு செய்திகளும் அதிலே வருகிறது. அதற்கு பதில் சொல்வதற்கே நேரம் அதிகமாக செலவாகிறது. தொடர்ந்து நான் ஒவ்வொருவருக்காக உங்களுடைய குரல்களுக்கு செவிசாய்த்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஜோதிட ஆலோசனை என்பது நிச்சயமாக உங்களுடைய வாட்ஸ்அப் எண், வாட்ஸ்அப்பில் நீங்கள் தரக்கூடிய தகவல்களுக்கு நானே உங்களை தொடர்பு கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு உரிய ஆலோசனை வழங்க தயாராக இருக்கின்றேன். நிச்சயமாக தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்பது தேவை. ஆனால் நூற்றிற்கும் மேற்பட்ட, தினமும் நூற்றிற்கும் மேற்பட்ட செல்போன் அழைப்புகளும் செய்திகளும் வரக்கூடிய காரணத்தினால் ஒவ்வொருவராக ஒரு நாளைக்கு ஐந்து அல்லது ஆறு நபர்களுக்கு மேல் ஆலோசனை சொல்வதற்கு இயலவில்லை. இதுதான் உண்மையான நிலவரம், புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இந்த பதிவிலே குழந்தை வரத்தை பற்றி பார்க்கிறோம். மேஷத்திலே குடும்பத்திலே புதிய புதிய பொறுப்புகள், ஆகனாலே பொருள் பொதிந்த பொறுப்புகள் இருக்கும்போது குழந்தை வரமும் சாத்தியம்தான். இதுவும் உங்களுடைய பொறுப்பு. அதனால் தாமதம் செய்யாதீர்கள். இருபத்தி ஒன்னு அக்டோபருக்கு பின்னராக சிறப்பாக குழந்தை வரம் இருக்கும். தாமதம் என்றாலும் கூட, ஏனென்றால் குரு சிம்மத்திலே வரும்போது இது மேஷத்திற்கு சிறப்பான ஒரு குழந்தை வரத்தை தந்துவிடும். ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக இந்த வருடம் துவக்கம் முதலேயே அதிகமாக இருக்கிறது. தம்பதிகளுக்கு சந்ததி வரம் என்பது நிச்சயம் உண்டாகும். மிதுன ராசி என்பவர்களே, குழந்தை வரம் சற்று தாமதமாக கூடிய அமைப்பு, பொறுமை தேவை. இருந்தாலும் கூட குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு பின்பாக குரு உச்சம் பெற்று கடகத்திலே செல்லும் போது, அதாவது இரண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்பாக குடும்பத்திலே நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புது வரவு, புது உறவு என்று குழந்தை வரம் என்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடகராசி என்பர்களே, உங்களுக்கு சந்ததி பாக்கியம் என்பது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை என்பது நிச்சயமாக உங்களுடைய ராசியிலே குரு உச்சம் பெறும்போது நிச்சயமாக அமையும். காரணம், இதுல சற்று ஏதேனும் சிறு சிறு சவால்கள் இருக்கும். குழந்தை வரம் என்றாலே ஒரு பெண் கருவுறும் போது அந்த பெண்ணுக்கு பலவிதமான நெருக்கடிகள், அதாவது சவால்கள் இருக்கத்தான் செய்யும். அது போன்ற சவால்கள் சிறுவற்று சிலவை இருந்தாலும் கூட அந்த ஐந்தாம் இடத்தின் மீது பார்வை, குருவின் பார்வை என்பது குரு பார்க்க கோடி நன்மை என்று உங்களுக்கு அந்த குழந்தை வரம் என்பது அற்புதமாய் இருக்கும். சிம்மம், சிம்ம ராசி என்பவர்களுக்கு குழந்தை வரம் நிச்சயம் சாத்தியம்தான். ஆனால் உங்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை என்று இதற்கு முந்தைய பதிவுகளிலும் சொல்லி இருக்கின்றேன் இப்போதும். ஆனால் ஐந்தாம் அதிபதி ராசியில் இருப்பது என்பது அது அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்று முதல் துவங்கும். ஆகினால் ஐந்தாம் அதிபதி ராசியிலே வரும்போது நிச்சயமாக ஒரு குழந்தை வரத்தை தந்து விடுவார். அந்த குழந்தை ஒரு வரத்திற்கான ஒரு ஆதாரம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமாய் அமைகிறது. குரு சிம்மத்திலே அமரும் போது சிறப்பாக அமையும். சற்று காலதாமதம் என்றாலும் கூட சாத்தியம். கன்னிராசி என்பவர்களே, குழந்தை வரம் தம்பதிகளுக்கு குரு பெயர்ச்சியின் பின்னால் ஒரு நல்ல செய்தி, அதாவது குரு பெயர்ச்சி கடகத்திற்கு பதினொன்றிலே குரு வந்து பார்வை, ஐந்தாம் பார்வை என்பது அற்புதமாக அமைவது என்பது உங்களுடைய நினைத்த விஷயங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு என்னும் போது குழந்தை வரமும் கைகூடும்.
துலாம் ராசி என்பவர்களே, குழந்தை வரம் சற்று தாமதமாகும். கிரக நிலைகள் உங்களை துலாம் ராசியை பொறுத்தவரை மற்றவற்றிற்கு மிக சாதகமாக இருந்தாலும் கூட குழந்தை வரத்திற்கு சற்று கூடுதல் முயற்சி என்பது நிச்சயமாக தேவை. பொறுத்திருந்தால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, சந்ததி பாக்கியம் என்பது மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். ஏதோ ஒரு புது உறவு, புது வரவு என்பது உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சியை தரும். பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை இது தரும். விருச்சிகம் காலமெல்லாம் கஷ்டப்பட்டுவோம் பட்டுத்தான் இருப்போமா என்றிருந்த காலம் மாறி ஒரு பன்னிரண்டு பதிமூன்று ஆண்டு காலத்திற்கு பின்பு எப்படி ஒரு மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில இருந்ததோ அந்த மகிழ்ச்சி என்பது வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சந்ததி பாக்கியம் அற்புதமாய் அமைகிறது. தனுசு ராசி என்பவர்களே, குழந்தை வரம் நிச்சயமாக சாத்தியம். ஆனால் தாமதம் இருக்கலாம். சில தனுசு ராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் உங்களுடைய முயற்சிக்கேற்ப இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மகரம் இப்போது கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதனால் ஃபேமிலி பிளானிங் அல்லது திட்டமிட்டு பின்னர் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்று திட்டமிட்டீர்கள் என்றால் அப்போது நிச்சயமாக தாமதம் என்பது இருக்கும். ஆனால் பணம் சேர்ப்பதிலேயே ஆர்வம் காட்டி அதிலே அழுத்தத்திற்குள் சென்று சிக்கிக் கொள்ளாமல் குழந்தை வரம் எப்போது அமைகிறதோ அப்போது இயற்கையிலிருந்து மாறுபடாமல் குழந்தை வரத்தை ஏற்றுக்கொள்வது சிறப்பு. கும்பராசி என்பர்களே, கும்பத்திற்கு பொறுமை தேவை. குரு பெயர்ச்சி பின்னர் ஓரளவிற்கு குழந்தை வரத்திற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கூட சற்று தாமதமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மீனராசி என்பர்களுக்கு நீங்கள் ஏழரை சனியினுடைய ஜென்மச்சனியில இருந்தாலும் கூட குடும்பத்திற்குள்ளே மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லை. குழந்தை வரத்திற்கான அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. சரி, குழந்தை வரத்திற்கு என்னவெல்லாம் வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும்? இந்த குரு பகவானை வழிபடுவது என்பது மிக முக்கியம். குரு பகவானை எப்படியெல்லாம் வழிபட முடியும் என்று பாருங்கள், அப்படியெல்லாம் வழிபடுங்கள். முருகனுக்கான வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு இவையெல்லாம் செய்வது வெற்றியை தரும். மேலும் சில குறிப்பிட்ட நாட்களை கவனித்து வெற்றிக்கான வழிகளை தேட வேண்டும் என்றால் இந்த வருடத்திலே வரக்கூடிய புத்திரதா ஏகாதசி விரதம் இருப்பது, ஆன்மீக வழிபாடுகளின் மூலமாக குழந்தை வரத்தை பெறுவதற்கான இறைவனை வேண்டுவது, அது மட்டுமல்லாமல் தகுந்த உடல் பரிசோதனையை செய்து கொள்வது, இதுவும் ஒரு முக்கிய வழிபாட்டிற்குள் இதுவும் அடங்கும். வழிபடுவது என்றாலே எது சரியோ அந்த வழிபட்டு உங்களுடைய நிலைகளை அடைவது. இதில் தான் ஆரோக்கியம், மன உறுதி முக்கியம். மன அழுத்தம் இருக்கக்கூடாது. மூன்றாம் நபர் நாலு பேர் என்ன சொல்வார்கள் என்று நினைத்து கொண்டே இருக்கக்கூடாது. அந்த நாலு பேர் எவன் என்றே கடைசி வரைக்கும் தெரியாது. அவனை பற்றி கவலைப்படாதீர்கள்.
அதேபோல் சந்திராஷ்டம நாட்களிலே முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது, இவையெல்லாம் சற்று சிறப்புகளை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகினால் குழந்தை வரம் என்பது நிச்சயமாக எல்லோருக்கும் உரிய விஷயம். பெண்களுக்கு, உங்கள் பெண்கள் உங்கள் வீட்டு பெண்களுக்கு குழந்தை வரத்திற்காக காத்திருக்கார்கள் என்றால் நிச்சயம் அது அமையும். எனது அன்பு நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குழந்தை வரம் வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு குழந்தை வரம் இனிதாய் அமைந்து இல்லறத்திலே இனிய மகிழ்ச்சி பொங்க இறைவனை வேண்டி, எல்லாம் அல்ல இறைவனை வேண்டி இந்த பதிவை உங்களுக்காய் கணித்து தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.